ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமக. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரிகம்பே தேவி நாராயணி நமோஸ்துதே, நாராயணி நமோஸ்துதே, நாராயணி நமோஸ்துதே. சரசிஜ நிலையே சரோஜஹஸ்தே தவலதராங்குபகந்தமால்ய சோபே பகவதி ஹரிவல்லபே மனோத்மே திரிபுவனபூதி கரிபர்தீஷ மையம் விஷ்ணு பத்னீம் ஷமாம் தேவீம் மாதவீம் மாதவ பிரியாம் விஷ்ணோர் பிரியசகீம் தேவீம் நமாம் அச்சுத வல்லபாம். மகாலட்சுமி ச தீமகி விஷ்ணு பத்னி ச தீமகி தன்னோ லக்ஷ்மி பிரச்சோதயாத். நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம மிதுனலக்னம் கடகலக்னம் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள் பார்த்துடலாம். முதல்ல வந்து மிதுன லக்னக்காரர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டார், நண்பர்கள், மூத்த சகோதரர்கள், சித்தப்பா இவர்கள் வந்து பெரிய பிரயோஜனமாக இருக்க மாட்டார்கள். இவர்கள்தான் அடுத்தவர்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். தொழில் மூலம் கிடைக்கும் வருமானம் இவர்கள் கணக்கில் இருந்தால் அதை அனுபவிக்க முடியாது, ஏதாவது வீண் செலவுகள் ஏற்படும். அதே வந்து தாய், தந்தை, கணவர், மனைவி அந்த மாதிரி பிள்ளைகளோட அக்கௌண்ட்டில் இருந்தால் அதை அவங்க வந்து அனுபவிக்க முடியும். இவர்களால் எந்த ஒரு ரகசியத்தையும் பாதுகாக்க முடியாது. அது இவங்களுக்கு ஒரு பெரிய மைனஸ் பாயிண்ட்டாக அமைஞ்சிரும். அடுத்தது கடகலக்னக்காரர்களுக்கு அவர்கள் செய்யும் தொழில், வியாபாரம், உழைப்பின் மூலம் கிடைக்கும் வருமானத்தை அவர்கள் அனுபவிக்கும் பாக்கியம் இல்லை. அப்படி அவர்களுக்கென்று அனுபவிக்கும் பட்சத்தில் வேறு ஏதாவது மருத்துவம், வீண் செலவு ஏற்படும். இவர்கள் ஜாதகத்தில் எத்தனை நல்ல கிரக அமைப்புகளில் உச்சம், நட்பு, சொந்த வீடு இந்த மாதிரி அமைய பெற்றாலும், கோச்சாரத்தில் குரு, சனி, ராகு, கேது பெயர்ச்சிகளில் நல்ல நிலைமைகள் இருந்தாலும் இவர்களுக்கு இவர்களுடைய தொழில் மூலம் கிடைக்கும் வருமானத்தை அனுபவிக்கும் பாக்கியம் இல்லை. இவர்களுக்கு சுய சந்தோஷம், விருப்பு வெறுப்பு, சேமிப்பு இருக்காது. வெளிநாடுகளில் வேலை பார் வேலை பார்க்குறவங்களுக்கு இந்த வருமானத்தை ஓரளவு அனுபவிக்க முடியும். ஸ்ரீமதியே ராமானுஜாய நமக.